அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டுக்குரிய ரெண்டாவது இயல் தான் பார்க்க போகிறோம். கேட்கிறதா என் குரல், பரிபாடல், மேகம், பிரும்மம், தொகைநிலை தொடர். இந்த பிரும்மங்கிற பாடத்தை வந்து முதலே நடத்தியாச்சு. மேகம் பிரும்மம் ரெண்டுமே நடத்தியாச்சு. மீதி பாடத்தை மட்டும் இதில் பார்த்துடலாம். இதுக்கு முந்தைய வீடியோவில் இயல் ஒன்றுக்குரிய வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. நம்ம பிடி நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ நம்ம வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். இயல் இரண்டு உயிரின் ஓசை. இதில் வந்து கேட்கிறதா என் குரல் அப்படிங்கிற உரைநடை தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ மாதிரி பார்த்துட்டு போயிடலாம். திருமூலர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியை உடலை பாதுகாத்து வாழ்நாளை நீடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிற்கால ஔவையார் தம் குரலில் வாயுதரணை என்கிற அதிகாரத்தில் வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாம். இது யார் சொன்னதுன்னு கேட்கலாம். ஔவையார் எந்த நூல் சொன்னாங்கன்னா வாயுதரணைங்கிற அதிகாரத்தில், அவருடைய குரல் அதிகாரங்கிற நூலில் வாயுதரணைங்கிற அதிகாரத்தை சொல்லியிருக்காரு. தொல்காப்பியர் உலகம் என்பது தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகம் ஐம்பெரும் பூதங்களால் ஆனது அப்படின்னு சொன்னது யாருன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியர். காற்றை வந்து பல பேர் அழைக்கிறாங்க. காற்று, வளி, தென்றல், புயல், சூறாவளி. இதில் வந்து அது வீ அதோடைய பருவநிலை, சூழல், வீசும் வேகத்துக்கு ஏற்ப தென்றல் காற்று, பூங்காற்று, கடல் காற்று, பனிக்காற்று, வாடைக்காற்று, மேல்காற்று, கீழ்காற்று, வெண்காற்று, இளந்தென்றல், புழுதிக்காற்று, ஆடிக்காற்று, கடுங்காற்று, புயல் காற்று, பேய்க்காற்று, சுழல் காற்று, சூறாவளி காற்று அப்படி பல பேர் அழைக்கிறாங்க. எதை பொறுத்துன்னு பார்த்தீங்கன்னா பருவநிலை, சூழல், வீசும் வேகம் இதை பொறுத்து. இப்போ நான்கு திசையில் காற்று எப்படிலாம் சொல்கிறாங்கன்னு பாருங்கள். கிழக்கு என்பதற்கு குணக்கு அப்படின்னு பேர் இருக்கனால கிழக்குலேருந்து வீசும் காற்றுக்கு கொண்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு பேர் மலைக்காற்று. இப்போனா கொண்டல் அப்படிங்கிறதுக்கு என்ன இன்னொரு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா மலைக்காற்று, அது கிழக்கிலிருந்து வீசும் காற்று. அப்புறம் மேற்கு அப்படிங்கிறதுக்கு குடக்குங்கிற பேர் இருக்கனால கோடை அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து வெப்பக்காற்றாக இருக்கும். வடக்கு என்பதற்கு வாடை என்று பேர் இருக்கனால இதுக்கு வாடை காற்றுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு இன்னொரு பேர் ஊதை காற்று. தெற்குலேருந்து வீசும் காற்றுக்கு வந்து தென்றல் காற்றுன்னு சொல்கிறாங்க. இது இதமாக வீசும். அடுத்து இலக்கியத்திலேயே காற்று எப்படிலாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா? தென்றலாகிய நான் பலவித மலர்களில் நறுமணத்தை அள்ளி வரும்பொழுது கூடவே வண்டுகளை வளைத்து வரதுனால வந்தோடு புக்க மணவாய் தென்றல் அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காரு இளங்கோவடிகளார்.
அப்புறம் பலப்பட்டடை சொக்கநாத புலவர் வந்து பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது அப்படிங்கிற ஒரு சிற்றிலக்கியத்தை எழுதியிருக்காரு. அதில் வந்து நந்தமிழும் தன்பெருணை நன்னதியும் சேர்ப்பொறுப்பு செந்தமிழின் பின்னுதித்த தென்றலை, இப்படி பாடல் வரி கேட்டு இது எந்த நூலில் சொல்லியிருக்காங்கன்னு கேட்கலாம். தூது இலக்கியம் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூதுங்கிற சிற்றிலக்கியத்தில் ஒரு பெண் சொன்ன மாதிரி பல பட் பல பட்டடை பட் சொக்கநாத புலவர் சொல்லியிருக்காரு. அடுத்து நாலு இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழித்துளில் ஆண்ட உறவோன் மருக கலியியல் யானை கரிகால் வளவா அப்படின்னு புறநானூற்று பாடலில் காற்றை வரைஞ்சிருக்காங்க. கரிகால் பெருவளத்தனை புகழ்ந்து பாடிய பாடலில் சங்ககால பெண் ஒரு பெண் புலவர் வெண்ணி குயத்தியர் வந்து வலி என குறிப்பிட்டு சிறப்பு செஞ்சிருக்காரு. வலிங்கிற குறிப்பிட்ட பெண்பாற் புலவர் யாருன்னு கேட்டிங்கன்னா வெண்ணி குயத்தியர். இந்த பாடல் யா எந்த புலவரை பற்றி எந்த வள்ளலார் பற்றி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிகால் பெருவளத்தனை பற்றி பாடியிருக்காங்க. இந்த பாடல் கேட்டு இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். யார் யார் சிறப்பிச்சிருக்காங்கன்னு கேட்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்றாகவும் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்றாகவும் வீசுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவின் முதுகெலும்பு என்னன்னா வேளாண்மை. இந்தியாவிற்கு தேவையான மழை அளவில் எழுபது விழுக்காடு மழையை தென்மேற்கு பருவக்காற்று தான் கொடுக்குது. தென்மேற்கு பருவக்காற்றில் இந்தியாவிற்கு வர்ற மழையின் அளவு எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா எழுபது விழுக்காடு. ஜூன் முதல் செப்டம்பர் வரை தென்மேற்கு பருவக்காற்று காலம், அக்டோபர் முதல் டிசம்பர் வரை வடகிழக்கு பருவக்காற்று காலம். குளோரோபுளோரோ கார்பன் ஒரு மூலக்கூறு ஒரு லட்சம் ஓசோன் மூலக்கூறை சிதைத்துவிடும். இந்த பாக்ஸ் கொஸ்டின் ரொம்ப இம்பார்ட்டன்ட். வலிமிகின் வலி இல்லை, இந்த பாடல் வரி கேட்டு இது யார் எழுதுனான்னு கேட்கலாம். ஐயூர் முடவனார் புறநானூற்றில். மதுரை இளநகரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கடுங்காற்று மணலை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்ட்டு காற்றுடைய வேகத்தை குறிப்பிட்டிருக்காங்க. இது புறநானூற்று பாடல் தான். காற்றுள்ளது போதே மின்சாரம் எடுத்துக்கொள்ளுங்கிறது என்னன்னா புதுமொழி. உலகம் வந்து காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியா ஐந்தாம் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது. இந்தியாவில் தமிழ்நாடு வந்து முதலிடம் வகிக்குது. அப்புறம் உலக காற்றாலை மின் உற்பத்தியில் இந்தியாவின் இடம் எவ்வளோன்னா ஐந்து, தமிழ்நாட்டின் இடம் முதலிடம். காற்று மாசுபாடுல என்னென்ன விளைவுகள் ஏற்படுங்கிறது சொல்லியிருக்காங்க. கண் எரிச்சல், தலைவலி, தொண்டைக்கட்டு, காய்ச்சல், நுரையீரல் புற்றுநோய், இளைப்பு நோய் என பல நோய்களால் துன்பம் அடைகிறீர்கள். இந்தியாவில் மிகுந்த உயிரிழப்பை தரும் காரணங்கள் ஒன்று என்னென்னா காற்று மாசுபாடு. காற்று மாசுபடுவதனால குழந்தைகளுடைய மூளை வளர்ச்சி குறைவதாக ஐநா ஐக்கிய நாடுகளின் சிறுவர் நிதியம், அதாவது யுனிசெஃப் வந்து தெரிவிச்சிருக்கு. அடுத்து ஒரு காலத்தில் குழாயிலிருந்து அப்படியே தண்ணீர் குடித்த நாம் நீர் மாசுபாடு அடைந்ததின் காரணமாக அதனை தூய்மைப்படுத்தியும் விலைக்கு வாங்கியும் குடிக்கும் நிலையில் இருக்கிறோம். இப்போது காற்று மாசுபாடு அடைந்து வருகிறது. தண்ணீரை புட்டியில் அடைத்து விற்பது போன்று உயிர் வழியும் விற்கும் நிலையங்களும் தொடங்கப்பட்டிருக்கிறது. தெரிந்து கொள்ளவும் முக்கியம், பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு கந்தக டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடு ஆகிய மழை பெய்யும் போது நீரில் கரைஞ்சதுனால அமில மழை பெய்கிறது. அமில மழை பெய்ய காரணமான வாயுக்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா கந்தக டை ஆக்சைடும் நைட்ரஜன் டை ஆக்சைடும். ஒரு மழைத்துளிக்கு பன்னெண்டு முதல் பதினெட்டு முறை மூச்சு காற்றாய் காற்றை நம்ம வெளியிடுறோம். கரிமல வாயுவை எடுத்துக்கிட்டு உங்கள் நுரையீரலுக்கு தேவையான உயிர் வலியை தரும் மரங்களை வந்து நம்ம நல்லா பாதுகாக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் நெக்ஸ்ட் வந்து ஜூன் பதினைந்தாம் நாள் வந்து உலக காற்று நாள். உலக காற்று நாள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் நாள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் பதினைந்தாம் நாள் வந்து உலக காற்று நாளாக கொண்டாடப்படுகிறது. தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழா. தாய்லாந்து மன்னர் முடிசூட்டு விழாவில் வந்து திருவெம்பாவையும் திருப்பாவையும் பாடல்களாக தங்கள் தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். அப்புறம் தாய்லாந்து நாட்டு முடிசூட்டு விழாவில் என்னென்ன பாடல் பாடுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. திருவெம்பாவை, திருப்பாவை. அப்படி யார் சொல்லியிருக்காங்கன்னா தனிநாயகம் அடிகளார் ஒன்றே உலகங்கிற நூலில் சொல்லியிருக்காரு. பதினேழாம் நூற்றாண்டில் வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டு உலக விந்தையாக திகழும் தாஜ்மஹால் வந்து இப்போ வந்து மஞ்சள் பழுப்பு நிறம் மாறி காட்சியளிக்குது அப்படின்னு சொல்லி. எந்த நூற்றாண்டில் தாஜ்மஹால் கட்டப்பட்டதுன்னு கேட்கலாம். இல்லைன்னா எந்த கற்களால் கட்டப்பட்டதுன்னா வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டது. அடுத்து கவிதை பேழை பரிபாடல். இது யார் படிச்சு பாடியிருக்காங்கன்னா கிரந்தையார். பாக்ஸை பார்த்துக்கோங்க, இல்லை முக்கியமான ஒன்றும் கொடுக்கல. அடுத்து நெக்ஸ்ட் போவோம். விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவளர் வானத்து இசையிற் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்துவலி கிளர்ந்த ஊழி ஊழி ஊழ் ஊழியும் செந்தி சுடரிய ஊழியும் பனியோடு தன்பெயல் தலையிய ஊழியும் அவையிற்று உள்முறை வெள்ளம் மூழ்கி ஆர்த்தரப்பு மீண்டும் வீடு உயர்வு ஈண்டி அவற்றிற்கும் உள்ளீடு ஆகிய இருநிலத்து ஊழியும் அப்படின்னு ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இது யார் பாடுனதுன்னு கேட்கலாம். வரி கொடுத்து. அந்த தோற்றத்துக்கு காரணமானது கா ஊழிகள் பல சென்ற பின் எதுவுமே இல்லாத வான்வெளியில், அதாவது அண்ட தோற்றத்துக்கு காரணமான கரு பேரொளியுடன் தோன்றியது. இந்த கரு தான் பரமாணுன்னு சொல்கிறாங்க. உருவமில்லாத காற்று எனும் முதல் பூதத்தின் ஊழி அது. அந்த அணுக்கள் ஆற்றல் கிளர்ந்து பருப்பொருட்கள் சிதறும்படியாக பெருவெடிப்பு நிகழ்ந்தது. பல ஊழி காலங்கள் கடந்து சென்றன. பிறகு நெருப்பு பந்து போல பூமி உருவாகி விளங்கிய ஊழிக்காலம் தொடங்கி தொடர்ந்தது. பின்னர் பூமி குளிரும்படியாக தொடர்ந்து மழை பொழிந்த ஊழிக்காலம் கடந்தது. அவ்வாறு தொடர்ந்து பெய்த மழையால் பூமி வெள்ளத்தில் மூழ்கியது. மீண்டும் மீண்டும் வெள்ளத்தால் நிறைந்த பெரிய உலகத்தில் உயிர்கள் உருவாகி வாழ்வதற்கேற்ற சூழல் தோன்றியது. அச்சூழல் உயிர்கள் தோன்றி நிலம்பெறும்படியாக ஊழிக்காலம் வந்தது அப்படின்னு இந்த பாட்டு படி சொல்லியிருக்காங்க. இது ஒரு சொல்லும் பொருளும் பார்த்துருவோம். விசும்புன்னு என்னன்னா வானம், ஊழினா யுகம், ஊழ்னா முறை, தன் பெயல் குளிர்ந்த மலை, ஆர் திறப்புனா வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, வீடு வீடுன்னு சிறப்பு, ஈண்டினா செறிந்து திரண்டு. ஊழிக்கும் ஊழுக்கும் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட் இலக்கண குறிப்பு பார்த்துருவோம். ஊழ் ஊழ் அடுக்கு தொடர், வளர்வானம் வினைத்தொகை, வாரா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். இந்த வாராக்கு என்ன மீனிங்னா ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க. செந்தின பண்பு தொகை, பகுபத உறுப்பு இலக்கணம், கிளர்ந்த கிளர் கூட்டல் இத்து பிராக்கெட்ல இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ, கிளர்னா பகுதி, இத்து சந்தி, இத்து இந்தானது விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, ஆ பேரெச்ச விகுதி.
இலை இல் நூல் நுழை கதிர், அதாவது தெரிந்து கொள்வோம். இந்த மாதிரி தெரிந்து கொள்வோம் கொடுக்குற பேராகிராஃப்லாம் நல்லா பார்த்துக்கோங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த அண்ட பெருவெளியில் நம் பால்வீதி தோ போன்று எண்ணற்ற பால்வீதிகள் உள்ளன. வெளியே நின்று பார்த்தோம் எனில் சிறு தூசி போல கோடிக்கணக்கான பால்வீதிகள் தெரியும். அமெரிக்க வானியல் வல்லுநர் எட்வின் ஹபிள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் நம் பால்வீதி போன்று பல பால்வீதிகள் உள்ளன என நிரூபித்தார். இந்த கொஸ்டின் கேட்கலாம். எட்வின் கா ஹபிள்ங்கிறவர் தான் என்ன சொன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பால்வீதி போல் பல பால்வீதிகள் இருக்குன்னு நிரூபித்து காட்டியிருக்காரு. ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மாணிக்கவாசகர் திரு அண்ட பகுதியில் என்ன இருக்காரு பார்த்துக்கோங்க. அண்ட பகுதியில் உருண்டை பிறக்கும் சிறிய ஆக பெரியோன் தெரியும் அண்ட பகுதியில் உருண்டை வடிவம். இது வந்து இந்த பாடல் வரி கொடுத்து இது எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு கேட்கலாம். திருவாசகம். இது யார் எழுதணும்னு கேட்டிங்கன்னா மாணிக்க வாசகர் ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதிட்டார். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் எட்வின் ஹபிள்ங்கிறவர் நம் பால்வீதி போல பல பால்வீதி இருக்குன்னு அவர் நிரூபித்து காட்டியிருக்காரு. நூல்வழி பார்த்துருவோம். சங்க இலக்கியமான பரிபாடல் எட்டு தொகை நூல்களில் ஒன்றாகும். இந்நூல் வந்து ஓங்கு பரிபாடல் என்னும் புகழுடையது. நம்ம இதை முதல் இயல்லையே பார்த்துட்டோம். இதில் உள்ள பாடல்கள் வந்து பண்ணோடு பாடப்பட்டவை. அதாவது இந்த பரிபாடல் பாடல்கள்லாம் பண்ணோடு பாடப்பட்டவை. உரையாசிரியர்கள் இதில் எழுபது பாடல்கள் இருக்கதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இருபத்தி நாலு பாடல் தான் கிடச்சிருக்கு. இதில் வந்து இந்த பாடலை பாடியது யாருன்னா கிரந்தியார். ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வளர்ந் வாழ்ந்த தமிழ் மக்களுடைய வாழ்க்கை முறை, சமூக உறவு, அறிவாற்றல், இயற்கையை புரிந்து கொள்ளும் திறன் போன்றவற்றை சங்க இலக்கியம் மூலம் நம்ம அறிந்துக்கலாம். இந்த பேராகிராஃபில் என்னென்ன கொஸ்டின் கேட்கலாம் பார்த்தீங்கன்னா, ஓங்கு என்று புகழுடைய நூல் எதுன்னு கேட்டால் பரிபாடல். பண்ணோடு பாடப்பட்ட நூல் எதுன்னு கேட்கலாம், பரிபாடல். உரையாசிரியர்கள் வந்து இதில் எத்தனை பாடல் இருக்கா சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எழுபது பாடல்கள். ஆனால் நம்ம கிடைச்ச பாடல்கள் எவ்வளவு? இருபத்தி நான்கு. பரிபாடல் இந்த இந்த பாடப்பகுதிக்கு பாடலை பாடுறது யாரு கேட்கலாம், கிரந்தியார். இந்த பாடல் வரி கேட்டு இந்த யார் பாடுனதுன்னு கேட்கலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு மேகம். இந்த பாடத்தை வந்து நான் மொதல் வீடியோவில் கொடுத்தாச்சு. பார்க்க அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்கும், போய் பார்த்துக்கோங்க. அதில் பிரும்மம் இந்த பாடமும் நம்ம கொடுத்தாச்சு. வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், போய் பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பாடங்களும் வந்து இந்த ஆண்டு வந்து புதிதாக சேர்த்துருக்காங்க. அடுத்து தொகை தொகா நிலை தொடர்கள் கொடுத்துருக்காங்க. சொற்கள் தொடர் வகை தொடர் தொடர் எனலாம். இது பொருள் முடிவு தராவிட்டால் முடியா தொடர் எனப்படும். பொருள் முடிவு தந்தால் அது முற்று தொடர் எனப்படும். இந்த முற்று தொடரே வாக்கியம் என்பர். இதில் வந்து சொற்கள் தொடர்வதை தொடர்னு சொல்கிறாங்க. பொருள் முடியாமல் இருந்தால் முடியா தொடரணும், பொருள் முடிந்தால் அது முற்று தொடர்னு சொல்கிறாங்க. அப்படி என்னென்னு பார்த்துக்கோங்க. இதில் மூணு கொஸ்டின் இருக்குது. அப்புறம் ஒரு தொடரில் சொற்களுக்கு இடையில் சொல்லோ உறுப்போ மறைந்து வராமல் வெளிப்படையாக பொருளை உணர்த்தினால் அது தொகாநிலை தொடர். அது எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. காற்று வீசியது, குயில் குவியது, இதெல்லாம் வெளிப்படையாக வந்திருக்கனால இது வந்து தொகாநிலை தொடர். தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகையில் இருக்குது. அது என்னென்னு பாருங்கள். எழுவாய் தொடர், விழித்தொடர், வினை முற்று தொடர், பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர் அப்படின்னு ஒன்பது வகை இருக்குது. அதில் முதல்ல வந்து எழுவாய் தொடர் பார்ப்போம். எழுவாயுடன் பெயர், வினை, வினா ஆகிய பயனிலைகள் தொடர்வது எழுவாய் தொடர். எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இனியன் கவிஞர். இனியனோட சேர்ந்து கவிஞருங்கிற பேர் சொல் வந்திருக்கு. இது ஒரு எழுவாய் தொடர். அடுத்து நெக்ஸ்ட்டு காவேரி பாய்ந்தது, பாய்ந்ததுங்கிற வினை வந்திருக்கு. பேருந்து வருமா வருமாங்கிற வினா சொல் வந்திருக்கு. அதனால இது வந்து எழுவாய் தொடர். அது விழித்தொடர். விழியை தொடர்ந்து வினை அமைவது விழித்தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நண்பா அப்படிங்கும்போது நம்ம விழித்து சொல்கிற மாதிரி இருக்கா, அதோடு சேர்ந்து ஒரு வினை சொல் வந்திருக்கு பாருங்க, எழுது. அப்படின்னா இது வந்து விழித்தொடர். நண்பா எழுது வெளிப்படையாக வந்திருக்கனால இது வந்து விழித்தொடர். அடுத்து வினைமுற்று தொடர். தொடரின் இறுதியில் இடம்பெற வேண்டிய வினைமுற்று தொடரின் முதலில் அமைந்து பெயரை கொண்டு முடிவது வினைமுற்று தொடர். அதாவது பாடினால், பாடினால்ங்கிறதோட அந்த சொல் முடிஞ்சிருச்சு, அதோடு சேர்ந்து ஒரு பெயர் சொல் கண்ணகிங்கிற பேர் சொல் வந்திருக்கு. ஆனால் பாடினால் கண்ணகிங்கிறது ஒரு வினைமுற்று தொடர். பேரெச்ச தொடர். முற்று பெறாத வினை பெயர் சொல்லை கொண்டு முடிவது பெயரெச்ச தொடர். கேட்ட அப்படிங்கிறது வந்து முடியாத வினை சொல், அதோடன் பாடலுங்கிற பேர் சொல் கொண்டு முடியறதுனால இது வந்து பேரெச்ச தொடர். இது வினையெச்ச தொடர் என்ன பாருங்க, முற்று பெறாத வினை வினை சொல்லை கொண்டு முடிவது வினையெச்ச தொடர். பாடி, பாடிங்கிறது பாடுற ஒரு செயலை குறிக்குது. இது வந்து முற்று பெறலை, அதோடு மகிழ்ந்தனர்ங்கிற ஒரு வினை சொல்லை கொண்டு முடியறதுனால இது வினைச்சொல் தொடர். வேற்றுமை தொடர். வேற்றுமை உறுப்புகள் வெளிப்படையாக அமையும் தொடர்கள் வேற்றுமை தொகாநிலை தொடர்கள் ஆகும். இப்போ கட்டுரையை படித்தால், கட்டுரையை ஐ ஐங்கிறது வந்து நமக்கு வெளிப்படையாக வந்திருக்கா, கட்டுரையை படித்தால் அப்படிங்கிற இந்த சொல் வந்து ஐங்கிற வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வர்றதுனால இது வந்து வேற்றுமை தொகாநிலை தொடர். அன்பால் கட்டினாள், ஆள் உங்க மூன்றாம் வேற்றுமை தொகை நிலை தொடர் வந்திருக்கு. அடுத்து நெக்ஸ்ட்டு அறிஞருக்கு கூங்கிற நான்காம் வேற்றுமை தொகை வந்திருக்கு. அதில் இது வந்து நான்காம் வேற்றுமை தொகை நிலை தொடர். அப்புறம் இடைச்சொல் தொடர். நிலைமொழியில் பெயர் வினை சொல்லின் முன்போ பின்போ இடைச்சொல் சேர்ந்து வரேன், அது இடைச்சொல் தொடர் ஆகும். அதாவது முன்னாலேயோ அல்லது பின்னாலேயோ ஒரு இடைச்சொல் வந்துச்சுன்னா அது வந்து இடைச்சொல் தொடர் சொல்லுவாங்க. மற்றொன்று கிடைத்தது, மற்றுங்கிறது வந்து ஒரு இடைச்சொல், அதாவது மற்றொன்று முன்னாலே வந்திருக்கனால அது மற்றொன்று கிடைத்ததுங்கிறது இடைச்சொல் தொகா நிலை தொடர். அதுவே அவரே சொன்னார், இதுவும் தொகாநிலை இடைநிலை சொல் தொடர். அடுத்து நெக்ஸ்ட்டு உரி இரு உரிசொல் தொடர். உரிசொல்லுடன் பெயரோ வினையோ தொடர்வது உரிசொல் தொடர்னு சொல்லுவாங்க. அப்புறம் சாலச் சிறந்தது, சாலங்கிறது உரிச்சொல், அது தொடர்ந்து சிறந்ததுங்கிற ஒரு சொல் வந்து ச வந்ததுனால இது மிக சிறந்ததுங்கிற பொருளை தருது. அப்படிங்கும்போது இது வந்து உரிசொல் தொடர். அப்புறம் அடுக்கு தொடர். ஒரு சொல் இரண்டு அல்லது மூன்று முறை அடுக்கி தொடர்வது அடுக்கு தொடர் சொல்லுவாங்க. இப்போ வருக வருக வருக, இந்த ஒரு சொல் வந்து உவாம, அதாவது சந்தோஷத்தின் காரணமாக மீண்டும் மீண்டும் அடுக்கி வந்திருக்கா, அதனால் இதுக்கு வந்து அடுக்கு தொடர்.
இப்போ தொகாநிலை தொடர் எத்தனை வகைன்னு கேட்டால் ஒம்பது வகைப்படும். அது என்னென்னு தெளிவாக பார்த்துக்கோங்க. எழுவாய் தொடர், விழி தொடர், வினை முற்று தொடர், பேரெச்ச தொடர், வினையெச்ச தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். அப்படி தெரியுமா? ஒன்றுக்கு மேற்பட்ட எச்சங்கள் சேர்ந்து பெயரை கொண்டு முடியும் கூட்டுநிலை பெயர் பெயரெச்சங்கள் இக்காலத்தில் பெருமளவில் பயன்படுத்துகிறோம். வேண்டிய, கூடிய, தக்க, வல்ல முதலியான பேரெச்சங்களை செய்ய எனும் வாய்ப்பாட்டு வினையெச்சத்துடன் சேர்ப்பதன் மூலமாக கூட்டுநிலை பெயரெச்சங்கள் உருவாகுது. இப்போ கேட்க வேண்டிய பாடல், கேட்க வேண்டிய பாடலுங்கும் போது இதில் வேண்டியங்கிற சொல் எக்ஸ்ட்ரா சேர்ந்து அது வந்து கூட்டு நிலை பெயரெச்சமாக மாறிடுது. சொல்லத்தக்க செய்தி எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. இது ரெண்டு இது ரெண்டு வந்து கூட்டுநிலை பெயரெச்சங்களுக்கு எக்ஸாம்பிள். அடுத்து நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் திறன் அறிவும் பார்த்துருவோம். Thank you friends. நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இதுக்கு முந்தைய வீடியோ நம்ம என்னென்ன முடிச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, மேகம், பிரும்மம், ஃபஸ்ட்டு இயல் ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். போய் கன்வியா.